அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சாமி என்னுடைய கேரியரில் எப்போதுமே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது சாமி, எதனால் இது இந்த மாதிரி வந்து நடக்குது? நானும் எவ்வளவோ உழைக்கிறேன், ஆனால் அதற்கு தகுந்த ஒரு ஈல்டு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஸ்திர லக்னங்கள். ஸ்திர லக்னங்கள் அப்படின்னா Vrishabha, Simha, விருச்சிகம், கும்பம், இந்த 4 லக்னங்களிலோ அல்லது இந்த 4 ராசிகளிலோ நீங்கள் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எழுதியே தரேன், வேலையில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். வேலையோ தொழிலோ கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அது வந்து ஏற்ற இறக்கத்தோட இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் ஸ்திர ராசிகளிலோ அல்லது ஸ்திர லக்னங்களிலோ, அதாவது ரிஷபம், Simha, விருச்சிகம், கும்பம் இந்த ராசிகளிலோ அந்த லக்னங்களிலோ நீங்கள் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலையில் பிரச்சனை இருக்கும். உறுதியாக எழுதியே தரேன், உறுதியாக இருக்கும். என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, பெயர் கிடைக்காது. இல்லை கூட்டு தொழில் பண்ணினோன்னா நம்ம யாரை முதல்ல நம்புகிறோமோ அவங்க நம்ம முதுகில் முதல்ல குத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு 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 ஒஸ்டான ஒரு ஃப்யூச்சராக நமக்கு இது அமையுது. ஸோ இதுக்கு நம்ம பரிகாரங்கள் தனியாக இருக்குது, அதை நான் இன்னொரு ஒரு வீடியோவாக நான் வந்து போடுறேன். பட் பேசிக்காக அப்படி இருக்கும், அமைப்பு அப்படி இருக்கும். ரைட். ரெண்டாவது, இந்த தரித்திர யோகம் அப்படின்னு ஒன்று சொல்கிறான். அதாவது ஒரு நம்ம லக்னத்துக்கு 6, 8, 12 சுக்கிரன் மறைஞ்சாருன்னா அதுக்கு வந்து ஒரு தரித்திர யோகம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் வந்து சகட யோகம். சகடம்னா வண்டி சக்கரம் மாதிரி வாழ்க்கை, ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் கிலோ அந்த மாதிரி இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா, நம்ம லக்னத்துக்கு 6, 8, 12 சந்திரன் போனார்னா அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம லக்னத்துக்கு பகை கிரகங்கள் 2, 6, 10, 11 இதில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக மகர லக்னத்துக்கு சூரியன் பகை, ராகு பகை. சூரியனோ அல்லது ராகுவோ 2, 6, 10, 12 இந்த ஸ்தானங்களில் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேரியரில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் இருக்கும். 9ஆம் இடம் கெட்டு போகிறது. ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம். சில பேருக்கெல்லாம் திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமாங்கிற மாதிரி இந்த 9ஆம் இடம் வந்து ரொம்ப வலுவாக இருக்கும். அவனை பார்த்தாலே அவர் அள்ளி கொடுத்துருவா சில பேர். அப்படியெல்லாம் சில பேருக்கு அது யோகங்கள். அது 9ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை.
அப்புறம் லக்னம் வந்து வீக்காக இருக்குது, அஷ்டமாதிபதி வந்து நம்ம லக்னத்திலே இருக்கிறது. இப்போது உதாரணமாக நமக்கு இப்போ Mithuna லக்னம் அப்படின்னு வச்சுப்போமே, அவர் 9 குடையவராக இருந்தாலும் அவர் 8 குடையவர் தான் சனி. அவர் நம்ம ராசியில் இருக்கும்போது பயங்கர கஷ்டம் வந்து வர்றது. அப்புறம் லக்னத்தில் நமக்கு நம்முடைய லக்னத்துக்கு பகை கிரகங்கள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இப்போ நான் சொன்ன ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்குமே பிராயச்சித்தம் இருக்குது, பரிகாரம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தையும் அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டா வந்து மெயில் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நிச்சயமாக நாம் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவே இது வரைக்கும் யாரும் சொல்லாத பரிகாரமாக இருக்கும். நம்ம பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்ம வந்து பரிகாரம் சொல்லுவோமே தவிர பரிகாரம் செய்து கொடுப்பதில்லை. மீண்டும் நாம் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.